ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டி டுவெண்ட்டி கேம் வந்து நடக்க போகுது. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில் வந்து ஆரம்பித்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் நடக்குது. இதில் அஞ்சு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ வந்து நடக்க போகுது. இதில் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டுக்கு அந்த அளவுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னாலும் சிலருக்கு வந்து இது வந்து முக்கியமான தொடராக பார்க்கப்படுது. ஏன்னா வந்து டி டுவெண்ட்டி இம்பார்ட்டன்ட் தான். பட் டி டுவெண்ட்டி ஓடிஐ அப்படின்னு பார்க்குறப்ப ஓடிஐ மேலே பெரிய எதிர்பார்ப்பு வந்துருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஓடி ஓடிஐ ஸ்குவாடில் இடம் பெறக்கூடிய பிளேயர்ஸ் தான் சாம்பியன் ட்ராஃபியில் வந்து இடம் பெறுவாங்க. சாம்பியன் ட்ராஃபியை நம்ம வந்து ரோஹித் தலைமையில் கைப்பற்றுவோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போதைக்கு வந்து இருக்குது. ஏன்னா கடந்த முறை சாம்பியன் ட்ராஃபி நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ நம்ம வந்து படுதோல்வியை வந்து சந்தித்தோம், பாகிஸ்தான் கிட்ட வந்து தோல்வியை வந்து சந்தித்தோம். இப்போ இந்த முறை சாம்பியன் ட்ராஃபி நடத்துறது வந்து பாகிஸ்தான் டீம் தான் நடத்துகிறாங்க. ஆனால் இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வர முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. அதனால் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் மட்டும் துபாயில் வந்து நடக்க போகுது. இது ஒரு புறம் பாகிஸ்தானுக்கு காண்டா தான் வந்து இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பிளேயர்ஸும் பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெரிய ஃபார்மில் வந்து இல்லை. எல்லாருமே வந்து ஃபார்முக்கு வந்து பெரிய நமக்கு வந்து டைமும் வந்து கிடையாது. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு மூணு ஓடிஐயில் வந்து ஆட போகிறோம். அதுவும் வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து ஆடுறோம். அதனால் வந்து நம்ம பிளேயர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா virat kohli, rohit sharmaலாம் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. ஒரே மாதிரி முறையில் தான் இந்த ஆஸ்திரேலிய தொடரில் டெஸ்ட்டில் வந்து அவுட் ஆனாங்க. அப்போ டெஸ்ட்டில் ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே ஓடிஐயில் இவங்களாம் வந்து ஃபார்முக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் பாகிஸ்தான் வந்து அவங்க அவங்க தான் வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்திய அணியில் வந்து பவுலிங் யூனிட் அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி வந்து இல்லை. ஷமி வந்து அன்னைக்கு வந்து திரும்பியிருக்காரு. அவர் வந்து இப்போ டி டுவெண்ட்டி ஸ்குவாட்லையுமே வந்து இடம் பிடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா ஒன் இயராக அவர் வந்து cricket ஆடலை. அதுக்கப்புறம் உள்ளூர் போட்டியில் இப்போ நல்லா ஆடியிருக்காரு. திரும்ப டி டுவெண்ட்டியில் ஏன் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா டி டுவெண்ட்டியில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருங்கிறத வந்து பார்ப்பாங்க. அதனை தொடர்ந்து இவருக்கு வந்து ஓடிஐலையும் ஆடுவார், சாம்பியன் ட்ராஃபிலையும் ஆட போகிறாரு. பும்ரா, ஷமி ரெண்டு பேருமே இருக்க போகிறாங்க. பட் ரெண்டு பேருக்கிட்டே இருக்க பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே அடிக்கடி இன்ஜுரி ஆகக்கூடிய பிளேயர்ஸ் தான். பும்ராவுடைய பவுலிங் ஆக்ஷன் அவருக்கு பிரச்சனையாக இருக்கும். பட் அவரை அதிகமாக ஓவர்ஸ் போட வச்சோம் அப்படின்னா இன்ஜுரி ஆயிரும். இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் அதிகமான ஓவர்ஸ் போட்டார், அதான் நடந்துச்சு. ஷமி வந்து வயசாயிருச்சு, எப்போ வேணாலும் இன்ஜுரி வந்து நடக்கலாம். அப்போ பவுலிங் யூனிட்டு வீக்காக இருக்குது, பேட்டிங்லேயே வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காங்க. அதனால் ஓடிஐ தொடர் மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி டி டுவெண்ட்டி தொடரை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவுக்கு இது வந்து முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஸ்கை கேப்டன் கேப்டன்சியில் தொடர்ந்து நல்லா ஆடிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ வைஸ் கேப்டன் பொறுப்பை அக்சர் பட்டேல் கிட்ட கொடுத்துருக்காங்க. hardik pandya ஸ்குவாடில் வந்து இருக்கார். அப்போ வந்து இவர் ஸ்கை வந்து சொதப்பினார்னா அடுத்து கேப்டன் பொறுப்பு வந்து அக்சர் பட்டேலுக்கோ பாண்டியாவுக்கோ போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்க காரணத்தினால ஸ்கைக்கு வந்து முக்கியமான தொடராக வந்து இருக்குது. அதில் வந்து சில பிளேயர்ஸ் வந்து நல்லா இருந்து நல்லா ஃபார்மில் இருந்துமே அவங்களாம் நீக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தான் வந்து இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இப்போ பிளேயிங் லெவலில் எடுத்துக்கிட்டோம்னா ஓப்பனிங் வந்து சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் வந்து ஆடுவாங்க. சாம்சன் வந்து கீப்பிங் வந்து பண்ணிடுவார். அடிஷனல் பேக்கப் கீப்பராக துருவ் ஜோரல் இருக்கார். ஜோரலுக்கு பிளேயிங் லெவலில் இப்போதைக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது. மூணாவது இடத்துல திலக் வர்மா வருவார். திலக் வர்மா பார்த்தீங்கன்னா கடந்த தொடர்களில் வந்து அந்த மூணாவது இடத்துல களமிறங்கி பயங்கரமாக வந்து ஆடிருக்கார். அதனால் அவர் வந்து மூணாவது இடம். நாலாவது இடத்துல வந்து Suryakumar Yadav வந்து ஆடுவார். அடுத்து வந்து அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிங்கு சிங் வந்து ஆடுவார். ரிங்கு சிங்கும் வந்து அவருக்கெல்லாம் இது வந்து ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் தொடராக வந்து இருக்க போகுது. ஏன்னா இது முடிஞ்ச ஐபிஎல் வருது, அதுக்கு முன்னாடி இவர் வந்து ஃபார்மில் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆறாவது இடத்துல hardik pandya வந்து களமிறங்குவார். அடுத்து ஏழாவது இடத்துல வந்து அக்சர் பட்டேல் வந்து களமிறங்குவார். எட்டாவது இடத்துல தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்திக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. முகமது ஷமி மற்றும் ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேருமே ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டில் உள்ளே வந்து இருப்பாங்க. இன்னொரு பவுலர் வந்து யார் அப்படிங்கிறதுல குழப்பம் வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்கு போகலான்னா ஹர்ஷித் ராணாவை எடுப்பாங்க, இல்லை அடிஷ்னல் ஸ்பின்னர் தேவைன்னா ரவி பிஷ்னா எடுப்பாங்க, இல்லை பேட்டிங்க்கும் கொஞ்சம் ஆள் தேவை அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியோ வந்து எடுப்பாங்க. அப்போ இப்போதைக்கு வந்து நிதிஷ் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேரும் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரை தவிர்த்துட்டு, ஏன்னா பேட்டிங் லைனப் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்தியாவில் தான் மேட்ச் நடக்குது அப்படிங்கிறதுனால இன்னொரு ஸ்பின்னரோட இருந்தோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரவி பிஷ்னாயே உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.